Hi guys, welcome to Farmer Sasi YouTube channel. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்தில் வந்து நிலக்கடலை போடுறத காடு ஓட்டி மதியம் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதை கண்டினியூஸாக தொடர்ந்து இப்போ வந்து நிலக்கடலை போடுறது எப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா சும்மா சாம்பிளுக்காக தான் சும்மா காடு ஓட்டுறது வந்து வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு விவசாயம் பிடிக்குன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ வந்து தொடர்ந்து ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா விவசாயத்தை பற்றி அதிகமாக ரொம்ப லென்த்து வீடியோ போட்டால் யாரும் பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டு தான் நம்ம 3 நிமிஷம் 2 நிமிஷம்னு சொல்லிட்டு கம்மி கம்மியாக போட்டிருக்கோம். உங்களுக்கு விவசாயம் பிடிக்குன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா காடு ஓட்டியாச்சு. ஓட்டுனதுக்கப்புறம் தான் வந்து நிலக்கடலை போடணும். அதனால தான் வந்து காடு ஓட்டுறது ஃபஸ்ட்டாகவும் அதுக்கப்புறம் நிலக்கடலை போடுறத போடுவேன். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா காடு ஓட்டுறது மட்டும் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இதே டிராக்டர் தான் வச்சு ஓட்டினோம். காடு ஃபுல்லாக ஓட்டியாச்சு. ஓட்டுனதுக்கப்புறம் தான் நிலக்கடலை போடுவோம். வீடியோ வந்து தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. உங்களுக்கும் வந்து காடு ஓட்டினா நம்ம சேனலில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணதை பார்த்துட்டு உங்களுக்கு காடு ஓட்டி தருவாங்க. நம்பர் வந்து கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ காடு ஓட்டுறது ஓட்டி முடிச்சதுக்கப்புறம் அது ஃபுல்லாகவே வந்து ரொட்டேட்டர் வச்சு தான் ஓட்டணும். ஓட்டுனதுக்கப்புறம் வந்து ஆட்கள் வர சொல்லி தான் நம்ம வந்து நிலக்கடலை போடுறோம். ஏன்னா நாம் வந்து தனியாக ஒரு ஆள்லாம் போட முடியாது. அதனால் ஆட்கள் இருந்தால் தான் போட முடியும். இதே வந்து இன்னொரு முறையும் இருக்குது. ரொட்டேட்டர்லேயே வந்து பார்த்திங்கன்னா அதுலேயே வந்து நிலக்கடலை போட்டு அதுவே சமப்படுத்தி கொடுத்துரும். ஆனால் அது வந்து போட்டால் இந்த பட்டத்துக்கு செட் ஆகாது. அதனால தான் வந்து ஆட்கள் விட்டு போடுறோம். இப்போ வந்து தண்ணி இருக்கிறதுனால ஆட்கள் விட்டு போட்டோம் அப்படின்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி தண்ணி கட்டிக்கலாம். இது வந்து தண்ணி கட்ட முடியாது, ஏன்னா சொட்டு நீர் போட்டிருக்கோம். சொட்டு நீர் பார்த்திங்க அப்படின்னா அதுவும் ஒரு வீடியோ எடுத்து போடுவோம். இப்போ பார்த்திங்கன்னா ஆட்கள் பார்த்திங்கன்னா 8 பேர் பக்கம் போட்டுட்ருக்காங்க. இந்த பக்கம் 4 பேர், இந்த பக்கம் 3 பேர் போட்டுட்ருக்காங்க. மொத்தம் வந்து 7 பேர் தான் போட்டுட்ருக்காங்க. சாரி, நான் வேறு 8 பேர் சொல்லிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா நிலக்கடலை வந்து அங்கேருந்து மேலேருந்து போட்டு வந்து போட்டு அதுக்கப்புறம் இன்னொரு ரவுண்டு போவாங்க. அப்போது இன்னொரு ரவுண்டு போட்டாங்களா சீக்கிரம் போட்டு முடிச்சிருவாங்க. இவங்களுக்கு பார்த்திங்கன்னா நிலக்கடலை போடுறது வந்து காஸ்ட்டு அதிகம் தான். ஆனால் வந்து கூலியாக விட்டோம்னா ஒரு நாளைக்கு 400 ஆகும். அவங்களும் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக போட மாட்டாங்க. அதனால் வந்து காடை வந்து அப்படியே குத்தகை மாதிரி பேசி அப்படியே விட்ருவோம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த காட்டுக்கு கீழே வந்து அது நிலக்கடலை போடுற மாதிரி தான் இருந்துச்சு. அது பார்த்திங்கன்னா மாட்டுக்கு தட்டு வேணும்னு சொல்லிட்டு அது தட்டு வச்சாச்சு. அதுவும் சோள பயிர் பார்த்திங்கன்னா பச்சை பசேல்னு இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா நிலக்கடலை போட்டதும் தீர்ந்துருச்சு. இந்த சாக்கில் வந்து பிடிச்சி வச்சுருக்கோம். நிலக்கடலை வந்து மில்லில் அடிச்சுட்டு வந்து இது புடக்கட்டெல்லாம் வந்து பெருக்கி அதுக்கப்புறம் மட்டும் தான் போடுவோம். ஆனால் மில்லில் அடிச்சுட்டு வந்து அப்படியே போட்டோம் அப்படின்னா ஒரு சில கொட்டை முளைக்காது. அதனால தான் வந்து எது நல்ல கொட்டையோ அதை மட்டும் பெருக்கிட்டு அடிப்பட்ட நிலக்கடலை கொட்டைலாம் வந்து எடுத்து போட்டுருவோம். போட்டதுக்கப்புறம் தான் வந்து நிலக்கடலை வந்து நல்ல கொட்டையாக பார்த்து பார்த்து பெருக்கி போடுவோம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த நிலக்கடலை போட்டதுக்கப்புறம் அடுத்து வந்து சொட்டு நீர் ஓஸ் இழுப்போம். அந்த சொட்டு நீர் ஓஸ் இழுக்கிறது தான் உங்களுக்கு வீடியோ வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். நம்ம வீடியோ வந்து தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. உங்களுக்கு விவசாயம் பிடிக்குன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விவசாயிகளுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள்.
சொட்டு நீர் போட்டால் தண்ணி கட்டுற வேலையும் மிச்சம், நமக்கு வந்து தண்ணியும் சேவ் ஆகும். அதனால தான் சொட்டு நீர் போடுற வீடியோ வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். அதுவும் கம்மியாக தான் சேனலில் போட்டிருப்பேன்.